வணக்கம். கோடை விடுமுறை ஆரம்பிச்சாச்சு. வெப்ப தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால நம்ம வீட்டிலேயே இருந்து நிறைய புத்தகங்கள் வாசிக்கலாம். புத்தகங்கள் வாசிக்கும் போது ஒரு விஷயம் பேசும்போது நம்மளுக்கு பல விஷயங்கள் ஞாபகம் வரும். இப்ப சாக்ரட்டிஸ அந்த நாட்டு அரசு சட்டம் மறுநாள் காலையில விஷம் குடிச்சு இறக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சாக்ரடீஸ் என்ன சொல்றாங்கன்னா, நான் ஒருவேளை இன்று இரவே இயற்கையா மரணம் அடைஞ்சிட்டா அது சட்டத்தை மீறுற மாதிரி இருக்கும், அதனால இப்பவே விஷத்தை தாங்க, நான் இப்பவே குடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மரணம், சிறைச்சாலை இதெல்லாம் பத்தி பேசும்போது எனக்கு பகத்சிங் ஞாபகம் வருது. அவங்கள தூக்கு போட சொன்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடியே அவங்கள முன்னாடியே வந்து அழைக்கிறாங்க. அப்ப பகத்சிங் சொல்றாங்க, சட்டம் எனக்கு இந்த நேரம் தான் சொல்லியிருக்கு, அதுக்கு முன்னாடியே ஏன் என்னை வந்து அழைக்கிறீங்க, நான் புத்தகம் படிச்சுக்கிட்டு இருக்கேன், இதை படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த மரண தருவாயில கூட அவங்க புத்தகம் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்ப இந்த மரணம், புத்தகம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்கும் போது எனக்கு அண்ணாதுரை ஞாபகம் வருது. அவங்களோட ஆப்ரேஷனை ஒரு நாள் தள்ளி போட சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க சொல்லுவாங்க, நான் காட்ஃபாதர் அப்படின்னு ஒரு புத்தகத்தை வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன், அது ஒருவேளை நான் ஆப்ரேஷன் பண்ணும்போது இறந்து போயிட்டா அந்த புத்தகத்தை முழுசா படிக்க முடியாம போயிடும், அதனால ஒரு நாள் தள்ளி போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இது அவங்க அவங்க இளவல்கள்ட்டையும் சீடர்கள்ட்டையும் சொல்றாங்க. இந்த இளவல்கள், சீடர்கள் இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்கும் போது எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. சாக்ரட்டிஸோட சீடர் பிளேட்டோ அவரோட கடைசி காலத்துல அந்த கிரேக்க அரசை அடிமையாக்கி ஏலத்துல விடுறாங்க. அப்போ அந்த பிளேட்டோவோட சீடர்களே காசு கட்டி அவங்கள காப்பாத்துறாங்க. இந்த மாதிரி புத்தகம் வாசிக்கிறதுனால ஒரு விஷயம் பேசும்போது நம்மளுக்கு பல விஷயங்கள் ஞாபகம் வரும். இந்த கோடை விடுமுறையில புத்தகம் வாசிப்போம். நன்றி.